என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லவங்க நீங்க தான். ஏன் காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு எப்படின்னா 9ஆம் இடத்திலே புத பகவான் உச்சம் பெறுகிறார் சூரியனோடு. உச்சம் பெற்ற புத பகவான் 6 9க்கு 10க்கு 9 கூடையவர் உச்சம் பெறுகிறார். என்ன குருஜி நீங்க நார்மலா பேசுறீங்களா போயட்டிக்கா பேசுறீங்களா? நான் போயட்டிக்கா சொல்றேன். ஒவ்வொரு விஷயத்தையும் ஜெயிக்கிறது ஒரு ஆக்சிஜன். அந்த வெறி இருக்கும் மகர ராசிக்காரர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், கார் ஓட்டுநர்கள் மாதிரி நீங்க இதுக்கு முன்பு எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி இருக்கீங்கன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்துங்க. ஒரு நிமிஷம் யோசிங்க, இதற்கு முன்பு யோசிக்காதீங்க. இன்றைய தினம் சம்பாதிக்கிறதுக்கு தான் பிஸ்னஸ் வச்சிருக்கோம், சரியா? ஆகையினால மகர ராசிக்காரர்கள், உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நல்லவங்க நீங்க தான். ஏன் காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு தான் கும்பத்துக்கும் அப்படிதான் சொல்லுவேன். You are the childrens of Shani பகவான். எவ்வளவு அடி வாங்கினாலும் ஓடுனது கிடையாது, அழுதது கிடையாது. உண்மையின் மறு வடிவங்களே, உங்களுக்கெல்லாம் என் வணக்கம். இந்த மகர ராசிக்காரர்கள் வெள்ளாந்திகள், அப்பாவிகள், மனசு நிறைய பிரியத்தை. இவர்களோட நான் கூட பழகி பார்த்துருக்கேன். எனக்கு தெரியும் மகர ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க. மகர ராசிக்காரர்கள் மிக அற்புதமான ஒரு மாதத்தை சந்திக்க போகிறார்கள். எப்படின்னா 9ஆம் இடத்திலே புத பகவான் உச்சம் பெறுகிறார் சூரியனோடு. உச்சம் பெற்ற புத பகவான் 6 9க்கு 10க்கு 9 கூடையவர் உச்சம் பெறுகிறார். 9 கூடையவர் உச்சம் பெறும் பொழுது அதிர்ஷ்டம் பெருகுகிறது. அதிர்ஷ்டம் பெருகுகிறது. 9 கூடிய புத பகவான் உச்சத்தை தருகிறார், அதிர்ஷ்டத்தை தருகிறார். சார், யார் யாரெல்லாம் வந்து இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்களோ இவர்கள் அத்தனை பேர் இப்போ சொந்த வீட்டில் இருப்பீங்க. மகர ராசிக்காரர்கள் இந்நேரம் சொந்த வீடு வாங்கலைன்னா அது உங்களுடைய முயற்சியின்மை. ஆனால் உங்கள் முயற்சிகள் வெற்றி பெற்றிருக்கும். வீடு, நிலம், கல், மண், ஜல்லி, லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கும். இது நடந்தே தீரும். நம்பினோர் கெடுவதில்லை, இது 4 முறை வாக்குன்னா அந்த மாதிரி உங்களுக்கு இது நடந்தே தீரும். சொந்த வீடு உங்களுக்கு கிடைக்கும். காரணம், இந்த செவ்வாய் பகவான் எங்கிருக்கிறார்? உங்களுடைய 10ஆம் இடத்தில் இருக்கிறார். இது ஒரு பிரச்சனை இருந்தாலும் சொல்றேன், இது உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் சொல்றேன். ஒரு சட்டத்தின் ஒரு பகுதி அப்படி சொல்லுது. 11 கூடிய செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்தில் இருந்தால் ருச்சக யோகம் என்று பொருள். ருச்சக யோகம்னா என்ன? அரசு பணிக்கு ட்ரை பண்றவங்களுக்குலாம் கிடைக்கும். நான் சப் இன்ஸ்பெக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன், நான் வந்து உடல் தேர்வு வந்து நான் பாஸ் ஆகிட்டேன் சார், நான் பர்சனல் இன்டர்வியூ பாஸ் ஆகணும். சில பேர் உடல் தேர்வுலேயே கைத்தை பிடிச்சிட்டு தொங்க சொன்னாங்க சார், தம்மு கட்ட முடியல, கீழே விட்டுட்டேன் போன்றவர்களுக்கெல்லாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. இந்த செவ்வாய் 10ஆம் இடத்தோடு தொடர்பு பெற்றால் அது ருச்சக யோகம் என்று அறியப்படுகிறது. அவர்கள் மிக பிரம்மாண்டமான பதவிகளுக்கு செல்கிறார்கள். அரசு பணிகள், கலெக்டருக்கு படிக்கிறாங்க, கலெக்டருக்கு படிக்கிறவங்க, கதவை மூடிட்டு படிக்கிறவங்கள நான் பார்த்துருக்கேன். நான் கண்டு வியந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. 6 சப்ஜெக்ட்லேயும் 6 கோல்டு மெடல் வாங்கினவங்களை நான் பார்த்துருக்கேன். படிப்பின் உச்சத்தை தொட்டவர்களை நான் பார்த்திருக்கிறேன். இந்த செவ்வாய் மட்டும் 10ஆம் இடத்தில் மனசு வைச்சா, செவ்வாய் நம்ம சொல்றோம், என்ன சொல்றோம்? செவ்வாய் இருந்தால் வந்து இது வருகிறது, வேகம் வருகிறது, முரட்டத்தனம் வருகிறது, கலகம் வருகிறது. செவ்வாய் மனசு வச்சா அரசு பணி வரும் தெரியுமா? செவ்வாய் 10ஆம் இடத்தோடு சம்ம, அதனால தான் மங்களகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். இந்த மங்களகாரகன் செவ்வாய் 10ஆம் இடத்தோடு தொடர்பு படும் பொழுது கிரேடு 1 எக்ஸாம் எழுதி கலெக்டர் ஆவீங்க. மகர ராசிக்காரர்கள் மனசு வச்சிங்கன்னா, ஒரு காலத்தில் புத்தகமும் கையுமா சுற்றிட்டு இருந்தோம். அது ஒரு ஜென்ரேஷன். எல்லார் கையிலையும் பிஎஸ்ஆர்பி புக் இருக்கும், ஆர்ஆர்பி புக் இருக்கும், டிஎன்பிஎஸ்சி புக் இருக்கும், யூபிஎஸ்சி புக் இருக்கும். சின்சியராக படிப்போம். எல்லா இடத்துலையும் பிளேஸ்மெண்ட் ஆகிட்டு இருந்தோம். இப்போ யாரை பார்த்தாலும் I am the entrepreneur, நான் கொய்யாக்கா விற்கிறேன், I am the entrepreneur, நான் வெங்காயம் விற்கிறேன். ஏன்ப்பா உங்களுக்கெல்லாம் என்னாச்சு? ஏன் நமக்கு படிப்பின் மீது நம்பிக்கை இழந்தோம்? அறிவின் மீது நம்பிக்கையை நாம் என்று இழந்து விட்டோம்? என்ன பிரச்சனை நமக்குள்ள? அறிவை நாம் துறந்து விட்டோமா? அறிவை என்று நாம் இழக்கிறோமோ? நாம் அதை விட ஆபத்தான ஒரு விஷயம் எதுவும் இல்லை. இந்த உலகை அறிவுதான் வழிநடத்தி செல்ல வேண்டும். ஒரு காலமும் அசட்டு நம்பிக்கைகள் அல்ல. மகர ராசிக்காரர்கள் இதை நீங்க தான் பார்த்துக்கணும். ஏன்னா புத பகவான் உச்சம் பெறுகின்ற இந்த நேரத்திலே கல்வியின் சிறப்பை யாரெல்லாம் ஸ்கூல் டீச்சர்ஸா இருக்கீங்களோ மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்ல ஆசிரியர் பட்டம் என்பது கிடைக்கும். சமுத்திரம் பெரிதா தேன் துளி பெரிதானா? தேன் துளிதான் பெரிது என்பதை வழிமொழிந்தவர்கள் மகர ராசிக்காரர்கள். தயவு செய்து சமுத்திரம் பெரிதென்று சொல்லிவிடாதீர்கள். நீங்கள் தேன் துளிதான் பெரிதென்று சொல்ல வேண்டும். படிப்பு தான் பெரிது. படிப்பை கொண்டாட வேண்டும். யாரெல்லாம் வந்து புத்தகங்களுக்கு அட்டை போட்டு தர்றது, புத்தகங்களுக்கு பைண்டிங் பண்ணி தர்றது, புத்தகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அந்த உரை எழுதுறது, நான் ஒரு நோட்டு புத்தகம், ஸ்டேஷ்னரி கடை, ஸ்கேலு, ரப்பரு, பென்சிலு, எது ஜெராக்ஸ் கடை, எதை செய்தாலும் அது சிறப்பு. 5 கூடையவன் 8ஆம் இடத்தில் மறைகிறான். இது மட்டும் ஆபத்து. இந்த சுக்கிர பகவான் 8ஆம் இடத்தில் மறைந்தால் 2 ஆபத்து இருக்கு உங்களுக்கு. ஒரு ஆபத்து என்ன அப்படின்னா, வேலை மேலே இன்ட்ரெஸ்டே போகாது. மகர ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்திலே பாதகாதிபதி செவ்வாய், ஜீவனஸ்தானம் அவுட்டு. ஜீவனஸ்தானம்னா அதுதான் போஜனம். காலையில் எந்திரிச்சு தான் என் பொழப்பு, இது ஓடனாதான் எனக்கு இன்னைக்கு சோறு அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ சுச்சுவேஷன் இருந்தால் கூட அன்னைக்கும் காலையில் எந்திரிச்சு இன்ஸ்டா ரீல் பார்க்க சொல்லும். அதுதான் பிரச்சனை. ஐயோ வேலை தலைக்கு மேலே இருக்குடா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார் அப்படிம்போம். அந்த மகர ராசிக்காரர்கள் டல்னஸ் வந்துடும், வேலை மேலே இன்ட்ரெஸ்ட் போயிடும். என்று நாம் வேலை மேலே இன்ட்ரெஸ்ட் போயிடுதோ, ஒன்று வேலை செய்வதற்கான ஆக்சிஜன் குறைகிறதோ, நமக்கு மூப்பு வருகிறது என்று பொருள். நமக்கு வயசாயிருச்சுன்னு அர்த்தம். வேலை செய்யறதுக்கு ஆக்சிஜன் இருந்துகிட்டே இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு வயசே ஆகலைன்னு அர்த்தம். அந்த ஆக்சிஜன் குறையாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உடம்புல இருக்கிற ஆக்சிஜன் அதுதான் ஆக்சிஜன். என்ன குருஜி நீங்க நார்மலாக பேசுறீங்களா போயட்டிக்காக பேசுறீங்களா? நான் போயட்டிக்காக சொல்றேன். ஒவ்வொரு விஷயத்தையும் ஜெயிக்கிறது ஒரு ஆக்சிஜன். அந்த வெறி இருக்கும் வரை இது தொடரும். உங்களுக்கு அது நடந்துக்கணும். தயவுசெய்து கடையை மூடிட்டு வீட்டில் உட்காந்து டிவி பார்க்கலாம்னு தயவுசெய்து நினைக்காதீங்க. தொலைக்காட்சிகளை நினைத்து விடுங்கள். மொபைல் ஃபோன்களுக்கெல்லாம் விடுதலை கொடுங்கள். இப்போ என் ஃபோனை கேட்டாலும் என் மனைவி கையில் கொடுத்துருவேன். சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா, நீயே வச்சுக்கோ. எனக்கு ஒரு 20 நாள் வாட்ஸ்அப்பே இல்லாமல் இருந்தது சார். உண்மையிலே சொல்ல நான் ரொம்ப நிம்மதியாக இருந்தேன். உண்மையிலே ரொம்ப நிம்மதியாக இருந்தேன். அப்புறமா பாடுபட்டு வாட்ஸ்அப்பை ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் 1686 மெசேஜ். தேடப்படுற நபராங்கிறது வேற விஷயம். இந்த அவ்வளோ மெசேஜுக்கு ரிப்ளை அனுப்பி ஒரு ஃபுல் நைட்டு போச்சு எனக்கு. எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், இந்த ஃபுல் நைட் நம்ம ஒரு புத்தகம் படிச்சிருந்தா இந்நேரம் நான் இன்னும் நிறைய தகவல் உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கலாம். நம்ம அறிவையெல்லாம் இது சாப்பிடுகிறது இந்த சோசியல் மீடியா. இந்த 10ஆம் இடத்தில் இருக்கின்ற செவ்வாய் பகவான் உங்களுக்கு சோசியல் மீடியா கிளர்ச்சியை உண்டாக்கும், வீணாக போகும். 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம். பொழப்ப பார்க்காம சில டிரைவர்ஸ் எல்லாம் நான் காலில் வண்டி எடுக்கிறீங்க, இதெல்லாம் ஏற்படும். ஏன்னா சுக்கிரன் 8ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது டிரைவிங் துறையில் இருப்பவர்கள் டிஸ்ட்ராக்ஷன் ஆவீர்கள். சார் ரெண்டு டிஃபரன்ஸ் இருக்கு, நீங்க நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். வேகமாக முடிச்சிடறேன். ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் கார் ஓட்டுநர்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் நான் பார்த்துருக்கேன். என்ன அளவில் நான் சொல்றேன். ஆட்டோ ஓட்டுநர்கள் காலையில் 6 மணிக்கு எடுப்பாங்க வண்டியை, சாயந்தரம் 6 மணிக்கு விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா இரவு ஹாப்பியாக ஃபேமிலியோடு இருப்பாங்க. ஏன்னா நைட் டைம் ஆட்டோ யாரும் ஏற மாட்டாங்க. ஸோ அதனால ஃபேமிலி எல்லாரும் வந்து கார் தான் புக் பண்ணுறாங்க. அப்போ ஆட்டோ தான் எடுக்கிறாங்க. ஆட்டோக்காரங்க சாயந்தரம் வீட்டில் இருக்காங்க. ஸோ தேர் பேலன்ஸ்டு லைஃப் அவங்களுக்கு கிடைக்குது. ரெண்டாவது விஷயம், ஆட்டோ ஓட்டுநர்கள் எங்கே வேணாலும் சாப்பிட்றாங்க. நடுவில் கையேந்தி பவன் வந்தாலும் சாப்பிட்றாங்க. நீங்கள் பெரும்பாலும் கார் ஓட்டுநர்கள் பாருங்க, அவர்கள் போய் ஹோட்டலில் சாப்பிடுவாங்க. அது பிராண்டட் ஹோட்டலில் தான் சாப்பிடுவாங்க. அந்த ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இந்த ராசி பதிவுக்கு இதுக்கு என்ன சார் சம்பந்தம்னு கேட்காதீங்க. இதுதான் உங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம். இந்த பிராண்டு பின்னாடி போகாதீங்கன்னு சொல்ல வந்தேன். கார் ஓட்டுநர்கள் பாருங்க, அவங்க சாப்பிட்டுட்டு இதுக்காகவே நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக இது இந்த பக்கத்தில் இருக்கிற கடையில் வாங்கியிருந்தீங்கன்னா கம்மியாக இருந்திருக்கும், அந்த கடையில் போய் சாப்பிட்றது. மூணாவது விஷயம், ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ரெஸ்டே கிடையாது. ஏன்னா ஆட்டோவில் ஏசி கிடையாது, எஃப்எம் கிடையாது, ரேடியோ கிடையாது. ஆனால் கார் ஓட்டுநர்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் 1 hour rest எடுக்கலாம். காரணம் என்னன்னா காரில் ஏசி உண்டு, ப்ளூடூத் உண்டு, ஃபோன் உண்டு, எல்லாம் உண்டு. இப்படி ஒரு டிஃபரன்ஸை நீங்கள் சொல்லிட்டே போகலாம். ஆட்டோ ஓட்டுநர்கள் கையை போட்டால் நடுவில் ஏற்றிப்பாங்க, கார் ஓட்டுநர்கள் கையை போட்டால் ஏற்ற மாட்டாங்க. இப்படியே கடைசியாக பார்த்தீங்கன்னா யாரா இன்னைக்கு சம்பாதிச்சான்னு பார்த்தா ஆட்டோ ஓட்டுநர்கள் வீட்டுக்கு பணம் எடுத்துகிட்டு போவாங்க, கார் ஓட்டுநர்கள் இஎம்ஐ கட்டுறாங்க. விஷயம் சிம்பிள் தான். ஆனால் இவர்கள் ஒரு பிராண்டடான ஆட்கள், இவர்களை வந்து நீங்கள் நான் பிராண்டடுங்கிறீங்க, அவ்வளோதான் வித்தியாசம். மகர ராசிக்காரர்கள் நீங்கள் வேலையை பிராண்டு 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 பிராண்டுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிற வரைக்கும் இன்னைக்கு ஃபுல்லாக சம்பாதிக்க முடியாது. நான் அடிக்கடி சொல்கிறேன், பீச்சில் நம்மளை விட ஒரு மல்லிகைப்பூ விற்கிற ஒரு கடை வச்சிருக்கிறவர் நம்மளோட நம்ம நல்லா சம்பாதிக்கிறாருன்னு சொன்னா உங்களால் ஏற்றுக்க முடியுமா? நிஜமான உண்மை அதுதான். 100 ரூபாய்னா 50 ரூபா மூலப்பொருள், 50 ரூபா சம்பாதிக்கிறார், சாயந்தரம் ஒய்ஃபோட சினிமாவுக்கு போறார். ஆனால் நம்ம பிராண்டு, அந்த பிராண்டில் உங்களுக்கு 10% 50 rupees தான் உங்களுக்கு கிடைக்கும்.
அதை வச்சு அந்த பிராண்டை ரன் பண்ணவே முடியாது. மகர ராசிக்காரர்கள் ஆட்டோ ஓட்டுநர்கள், கார் ஓட்டுநர்கள் மாதிரி நீங்க இதுக்கு முன்பு எப்படி இருந்தீங்க, இப்போ எப்படி இருக்கீங்கன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்துங்க. ஒரு நிமிஷம் யோசிங்க. இதற்கு முன்பு நீங்க போனோம், வேலை பார்த்தோம், சம்பாதிச்சோன்னு இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு பிராண்ட் வந்துருச்சு. அந்த பிராண்டு வரக்கூடாது. பிராண்டு வந்துருச்சுன்னா கர்வம் பின்னாடியே வரும். அதனால 10ஆம் இடத்துல இந்த செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் அவங்க வேலையை கெடுப்பார். முருகப்பெருமானை வழிபடுங்க. முருகப்பெருமானை வழிபட்டுனா அந்த பிரச்சனை சரியாகும். மகர ராசிக்காரர்களுக்கு வேலை டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான எல்லா ஆக்டிவிட்டி, நம்ம லெவலுக்கு நம்ம தகுதிக்கு நம்ம இதெல்லாம் பண்ணக்கூடாது, நம்ம இந்த கம்பெனிக்கெல்லாம் போய் போகலாமா, அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். வருமானம் வந்து என்ன வேணா செய்யலாம். அதெல்லாம் பற்றி ரொம்ப யோசிக்காதீங்க. இன்றைய தினம் சம்பாதிக்கிறதுக்கு தான் பிஸ்னஸ் வச்சிருக்கோம், சரியா? அதனால மகர ராசிக்காரர்கள் வேலையில ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கின்ற இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற வைபவங்களில் கலந்து கொள்ளுங்கள். நேரா வாங்க, ஜாதகம் பாருங்க. ஒரு நாள் இந்த விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஹோமத்துல கலந்துக்கோங்க. பிரசாதங்களை பெற்று செல்லுங்கள். ஒரே நாள்ல வேலை முடிஞ்சு உங்க லைஃப் மாறிடும். அவ்வளவுதான் நான் சொல்றேன், நடக்கும். உடனடியாக ஃபோன் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.